ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து மூன்றாம் திருமொழி திருப்புல்லாணி திவதேச பாசுரம். இது என்ன இருக்குன்னா, தலைவனை பிரிந்த தலைவி ஆற்றாமை மிகுதியால் தலைவனிடம் செல்ல துணிந்து தன்னுடைய நெஞ்சையும் தோழியையும் துணை வேண்டிய பாசுரம். நான் பெருமாள்கிட்ட போகலான்னு தன்னுடைய நெஞ்சத்துக்கும் தன்னுடைய தோழிக்கும் சொல்வதாக அமைந்திருக்கிற பாசுரம். அதான் பாருங்க. தன்னை நைவிக்கிலன் வல்வினையேன் சரி தன்னை நைவிக்கில் என் வல்வினையேன் தொழுதும் கெழு பொன்னை நைவிக்கும் அப்பூஞ்செருந்தி அணி நீழல்வாய் என்னை நைவித்து என்னை நைவித்து அழல் கொண்ட எழில் எழில் தப்பாக இருக்குது எழில் கொண்டகன்ற பெருமானிடம் புன்னை முத்தம் பொழில் சூழ்ந்தழகாய புல்லாணியே. தன்னை நைவிக்கில் என் என்ன என்னையே நான் வருத்தப்படுத்தின்னு என்ன பிரயோஜனம்னு அர்த்தம். நைவிக்கில் என் அப்படின்னு அர்த்தம். வல்வினையேன் கொடியவினையுடைய நான் என்னை வருத்தப்படுத்தி கொண்டு என்ன விஷயம்? தொழுதும் கெழு பா பெருமாளை போய் சேவிக்கலாம் கெழு. யார் எந்த பெருமாளை போய் சேவிக்கலாம்னு சொல்கிறேன். பொன்னை நைவிக்கும் அப்பூஞ்செருந்தி மணி நீழல்பா. பொன்னை நைவிக்குன்னா தங்கத்தை தோக்கடிக்கிற அந்த பூ, அந்த புன்னை பூ, அது இருக்கிற மழை, அது நிழல்ல என்னை நைவித்து எழில் கொண்டகன்ற என்னை நைவித்தான், என்னை வருத்தப்படுத்தினான், என்னுடைய அழகையும் எடுத்துக்கொண்டு போன அந்த பெருமானிடம் போகலாம். அது என்ன இருக்குது? புன்னை புன்னை முத்தம் புன்னை முத்தம் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லானியே. புன்னையில் வெள்ளைப்பூவெல்லாம் இருக்கும், அதெல்லாம் முத்தம் பொழில் தான், முத்துக்களாக இருக்கிறது. புன்னை முத்தம் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணியே. இந்த இடத்துல மனசை கூப்பிடுறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தன்னை நைவிக்கில் என் வல்வினையேன் தொழுதும் கெழு பொன்னை நைவிக்கும் அப்பூஞ்செருந்தி மணி நீழல்வாய் என்னை நைவித்து எழில் கொண்டு அகன்ற பெருமானிடம் புன்னை முத்தம் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணியே. அப்படியே படிச்சுக்கணும். இதே மாதிரி தான் இருக்கும். உருகி நெஞ்சே நினைந்து இங்கு இருந்து என் தொழுதும் எது முருகு வண்டுன் மலர்க்கைதையின் நிழலில் முன்னொரு நாள் பெருகு காதன்மை என்னுள்ளம் எய்த பிரிந்தானிடம் பொருது முன்னீர் கரைக்கே மணி உந்து புல்லாணியே. உங்களால் பார்த்தா அது நெஞ்ச கூப்பிடுறார். நினைந்து இங்கு இருந்தேன், இங்கே நினச்சிட்டு அந்த பெருமாளை பற்றி நினச்சிட்டு என்ன பிரயோஜனம்னு அப்படின்னு கேட்குறேன். உருகி ரொம்ப மனசு உருகி இந்த பெருமாளை இங்கிருந்து நினச்சா என்ன பிரயோஜனம்? தொழுதும் எழு, நாம் போய் தொழுவோம், அந்த பெருமாளை சேவிப்போம். எப்படி இருக்குது? முருகு பண்டுன் மலர் கைதையின் நிழலில், கைதைனா தாழம்பு மடல்லாம் இருக்குது. ஒரு தேன் முருகு வண்டு உண்டு, வண்டுகள் தேனருந்துகின்ற அந்த தாமரை சாரி அந்த தாழம்பூ நிழலில் உன்னொரு ஒரு நூறுகள் பெருகு காதன்மை, ரொம்ப பெரிய காதல் உண்டும்படியாக எய்த பிரிஞ்சு பண்ணிட்டு பிரிந்தானிடம் என்னை பிரிந்து விட்டான். அவனிடம் எப்படி இருக்கு, அவனுடைய ஊர் எப்படி இருக்குது? பொருது முன்னீர் கரைக்கே மணிபுந்து புல்லாணி. பொருதுன்னு அவனோட சண்டை போட்டுண்டு அலைகள் அலைகள் மணிகளை கொண்டு சேர்க்கின்ற கரையுடைய புல்லாணி. அதான் படிக்கலாமா? உருகி நெஞ்சே நினைந்து இங்கு இருந்தேன் தொழுதும் கெழு முருகு பண்டுன் மலர்கைதையின் நிழலில் முன்னொரு நாள் பெருகு காதன்மை என்னுள்ளம் எய்த பிரிந்தானிடம் பொருது முன்னீர் கரைக்கே மணி உந்து புல்லாணியே. ஏது செய்தால் மறக்கேன் மனமே தொழுது கெழு தாது மல்கு தடஞ்சூழ் பொழில் தாழ்வர் தொடர்ந்து பின் பேதை நினைப்பன் தேதை நினைப்பிரியேன் இனி என்று அகன்றானிடம் போது நாளும் கமழும் பொழில் சூழ்ந்த புல்லாணியே. நாளும் கமழும் பொழில் சூழ்ந்த புல்லாணியே. அந்த போது அங்கே போவன் ஒன்று ஒன்றா படிக்கலாம் நம்ம. எது என்ன செஞ்சால் நான் இந்த பெருமாளை மறப்பேன்னு அர்த்தம். எது செய்தால் மறக்கேன் மனமே, மனமே என்ன பண்ணால் இந்த பெருமாளை மறப்போம்? தொழுதும் கீழ் அவனை போய் சேவிப்போம். போது கடைசியில் எழுதியிருக்கான், அந்த ஊருக்கு போய் சேவிப்போம். போது தொழுதும் கீழ் அப்படின்னு இருக்கான். எங்கே இருக்காது? தாது மல்கு சடஞ்சூழ் பொழில் தாழ்வர் தொடர்ந்து பின் பேதை நினைப்பிரியேன் இனி என்று அகன்றானிடம் அதாவது தாது மல்குன்னா மகரந்தங்கள் நிறைந்திருக்கிற தடஞ்சூழ் பொழில், அந்த பொழில் தாழ்வர் தொடர்ந்து அந்த அந்த அப்படி இருக்கிற பொழில் சூழ்ந்த அந்த மாதிரி இருக்கிற ஊரில் இருக்கிற அவர் என்னை தொடர்ந்து பின் என்னை பின்னாடி வந்து பேதை பேதையே உன்னை நான் பிரியமாட்டேன் என்று அகன்று போனான். அவனுடைய ஊர் எதற்கு நாளும் கமழும் பொழில் சூழ்ந்த அழ பொழில் சூழ்ந்த புல்தானியே. அர்த்தமாக தான் நினைக்கிறேன், படிக்கலாம். ஏது செய்தால் மறக்கேன் மனமே தொழுதும் கெழு தாது மல்கு தடஞ்சூழ் பொழில் தாழ்வர் தொடர்ந்து பின் பேதை நினைப்பிரியேன் இனி என்று அகன்றானிடம் போது நாளும் கமழும் பொழில் சூழ்ந்த புல்லாணியே. இந்த போதுங்கிறது அங்கே போயின்னு அர்த்தம். அடுத்த பாசுரம் வரும். கொங்குண் பண்டே கரியாக வந்தான் கொடியேற்கு முன் நங்கள் ஈசன் நமக்கே பணித்த மொழி செய்திலன் மங்கை நல்லாய் தொழுதும் கெழுது தொழுதும் கெழு போயவன் மன்னூர் பொங்கு முன்னீர் கரைக்கே மணி உந்து புல்லாணியே. இங்கே மங்கை நல்லாய் அப்படின்னு தன்னுடைய தோழியை கூப்பிட்றார். போன பாசுரம்லாம் மனசில் அவன் எப்படி வந்தான்? கொங்குண் பண்டே கரியாக வந்தான். கொங்குண்ட தேனை உண்டு தேனை உண்கின்ற வண்டுகளே கரியாகன்னா சாட்சியாக என்னிடம் வந்தான். கொடியேற்கு முன் என் முன்னாடி வந்து நின்னான். அது கொடி கொடி போன்ற என் முன்னாடி வண்டுகளே சாட்சியாக வந்தான். அவன் யாரு? நங்கள் ஈசன் நமக்கே பணித்த மொழி செய்திலன். என்னுடைய பெருமான் என்னிடம் சில வார்த்தைகள் சொன்னான், சில ப்ராமிஸ் பண்ணான், உறுதிகள் வாக்குறுதிகள் தந்தான், அதெல்லாம் ஒன்றும் செய்யலை அப்படின்னு அர்த்தம். மங்கை நல்லாய் தொழுதும் கெழு போயவன் மன்னூர் பொங்கு முன்னீர் கரைக்கே மணி வந்து மணி உந்து அலைகள் வந்து மணிகளை சேர்க்கின்ற கரையுடைய அந்த திருப்புல்லாணிக்கு போவோம். அதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். கொங்குண் பண்டே கரியாக வந்தான் கொடியேற்கு முன் நங்களீசன் நமக்கே பணித்த மொழி செய்திலன் மங்கை நல்லாய் தொழுதும் கெழு போயவன் மன்னூர் பொங்கு முன்னீர் கரைக்கே மணி உந்து புல்லாணியே. அடுத்த பாசுரம் பார்க்கலாம். உணரில் உள்ளம் சுடுமால் வினையேன் தொழுதும் கெழு துணரி நாழல் நரும்போது நம் சூழ் சூழல் பெய்து பின் தணரில் ஆவி தளரும் என் அன்பு தந்தா ஆவி தளரும் என அன்பு தந்தான் இடம் புணரிவோதம் பணிலம் மணிவுந்து புல்லாணியே. உணரில் உள்ளம் சுடுமால் வினையே. நான் வந்து அவனை நினச்சா என் மனசு வருத்தப்படும். தொழுதும் எழு அர்த்தம் வருது உங்களுக்கு. அந்த நுணரின் நாடல் நறும்போது, நுணரில்னா கொத்து குத்தாக இருக்கிற நாடல் பூவை நம் சூழ் சுழல் பெய்து என்னோட முடி மேலே வைக்கிறான். என்னுடைய குழல் என்னுடைய முடியில் வச்சுட்டு பின் தணரில், தணரில் பிரிந்தால் ஆவி தளரும். அப்படி என்னுடைய என்னுடைய ஆவி போயிடும், உயிர் போய்விடும். பிரிந்தால் ஒரு உயிர் போய்விடும். ஆவி தளரும் என அன்பு தந்தானிடம், என்னிடம் காதல் செய்தான் அவனுடைய இடம். அது எப்படி புணரி ஓதம் பணிலம் மணி உந்து. புணரி ஓதம்னா க காது அலையடிக்கிற கலைகள், அலையடிக்கிற கடல் அலைகள் என்ன பண்ணுறது? பணிலம்னா முத்துக்களையும் மணிகளையும் கரையில் சேர்க்கின்ற புல்லாணி. படிக்கலாம் நினைக்கிறேன். புணரில் உணரில் உள்ளம் சுடுபால் வினையேன் தொழுதும் கெழு துணரி நாடல் நரும்போது நம் சூழ் சுழல் பெய்து பின் தணரில் ஆவி தளரும் என அன்பு தந்தான் இடம் புணரிவோதம் பணிலம் மணி உந்து புல்லாணியே. அடுத்த மாதம் பண்ணலாம். எழ்கி நெஞ்சே நினைந்து இங்கிருந்து என் தொழுதுங்கெழு வள்ளல் மாயன் மணிவண்ணன் எம்மான் மருவும் இடம் கள்ள விழும் மலர்காவியும் தூமடர் கைதையும் புள்ளும் அள்ளல் பழனங்களும் சூழ்ந்த புல்லாணியே. வேற ஒன்றும் இல்லை, எல்கினா வருத்தப்பட்டு நெஞ்சே என்ன பிரயோஜனம், இங்கிருந்து நம்ம போய் தொழுவோம் அப்படின்னு முதல் லைன் புரிஞ்சுக்கோங்க. வள்ளல் மாயன் மணிவண்ணன் எம்மான் மருவுமிடம், எல்லாம் உங்களுக்கு அர்த்தம் புரிகிறது. கள்ள விழும் மலர்காவியும் காயாம்பு மலர்கள், அது தேனை உதிர் தேன் வழிகிறது அதிலிருந்து. காயாம்பூவையும் தூமடற்கைதையும் சுத்தமான மடலை உடைய தாழம்பூவும், அப்புறம் புல்லும் புள்ளும்னா பறவைகளும், அள்ளல் பழங்களும், அள்ளல்னா சேறு நிறைந்த பழனங்களும்னா வயல்களும் சூழ்ந்த புல்லாணி. படிக்கலாம்னு நினைக்கிறேன். எள்கி நெஞ்சே நினைந்து இங்கு இருந்து என் தொழுதும் கெழு வள்ளல் மாயன் மணிவண்ணன் எம்மான் மருவும் இடம் கள்ளவிழும் மலர்காவியும் தூமடர் கைதையும் புள்ளும் அள்ளல் பழங் அள்ளல் பழனங்களும் சூழ்ந்த புல்லாணியே. அடுத்த பாசுரம். பரவி நெஞ்சே தொழுதும் கெழு போய் அவன் பாலமாய் இரவும் நாளும் இனி கண் துயிலா கண் துயிலாது இருந்து என் பயன் விரவி முத்தம் நெடுமணர் மேல் கொண்டு வெண்திரை புரவி என்ன ஓதம் செய் வந்துந்து புல்லாணியே. ரொம்ப விசேஷமாக இருக்கிறது பாருங்க. பரவி நெஞ்சே தொழுதும் கெழு. பரவினா அவனுடைய திருநாமங்களை சொல்லி நாம் போய் அங்கே சேவிப்போம் அப்படின்னு மனசை கூப்பிடுறார். அவன் பாலமாய், அவன் பாலமாய்னா அவனே கதியாய், அவனுக்கே அற்றதாக நாம் போய் பெருமாள்கிட்ட அப்படி சேவிப்போம். இரவும் நாளும் இனி கண்துயிலாது இருந்து என் பயன். ராத்திரி முழுக்க முழிச்சிருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறான். விரவி முத்தம் நெடு வெண்மலர் மேல் கொண்டு வெண்திரை புரவி என்ன புரவி என்ன புதம் செய்து வந்து உந்து புல்லாணியே. இந்த அலைகள்லாம் புரவி என்ன குதிரை போல இந்த நெடுமணல் மேலே முத்துக்களை கொண்டு சேர்க்கின்ற புரவி என்ன புதம் செய் வந்துந்து. புதம் செய்துனா பாய்ந்து வந்துன்னு அர்த்தம். குதிரை போல பாய்ந்து வந்து இந்த அலைகள் முத்துக்களை சேர்க்கின்ற புல்லாணின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். படிக்கலாமா? பரவி நெஞ்சே தொழுதும் எழுது போய் அவன் பாலமாய் இரவும் பகலும் இனி கண் துயிலாதிருந்து என் பயன் விரவி முத்தம் நெடுவண்மணர் மேல் கொண்டு வெண்டிரை புரவி அன்ன புதம் செய் குதிரை போல ஓடி வந்து உந்து சேர்க்கின்ற புல்லாணியே. அப்புறம் அடுத்த பாசுரம் எப்படி இருப்பாங்க.
அலமும் ஆழிப்படையும் உடையார் நமக்கு அன்பராய் சலமதாய் தகவொன்றிலர் நாம் தொழுதும் கெழு உலவு கால் நல்கழியோங்கு தன் பைம்பொழிலூடு இசை புலவு காணல் களிவண்டு களிவண்டினம் பாடு புல்லாணியே. அலமும் அப்படின்னா கலப்பையும் ஆழியும் சக்கராயுதத்தையும் தன்னுடைய படையாக கொண்டவர் நமக்கு அன்பராக இருக்கிறார். அவருக்கு என்னமோ சலமதாகி தக ஒன்றிலர், திடீர்னு அவருக்கு நம்ம மேலே கோபம் வந்துடுச்சு. சலம்னா அவருக்கு திடீர், சலம்னா கோபம், நம்மேல் கோபம் கொண்டு நமக்கு ஒன்றும் சொன்னாலும் செய்ய மாட்டேங்கிறார். தொழுதும் கெழு அப்படின்னு சொல்கிறார். உலவு கால் வேற ஒன்றும் இல்லை, இதெல்லாம் அந்த புல்லாணி எப்படி இருக்குன்னு சொல்கிறார். உலவு கால் நல்கழியோங்கு தன் பைம்பொழிலூடு, அதாவது காற்று வீசுறது, அப்புறம் நிறைய கடல்லேருந்து வந்த கழிகள்லாம் இருக்குது. அதனோடு என்ன பண்ணுறது, களிவண்டினம், களிவண்டுனா நல்ல தேனை அறிந்து விட்டு குஷியில் இருக்கிற வண்டுகள், அது வந்து இசை நிலவு காணல், அந்த அதோட வண்டின வண்டிங்களுடைய ரீங்காரம் பரவி இருக்கிற அந்த காணல் அப்படின்னா என்ன, அலையோரம் கடலோரம், அந்த வண்டினம் பாடு புல்லாணியே படிக்கலாம்னு நினைக்கிறேன். அலமும் ஆழிப்படையும் உடையார் நமக்கு அன்பராய் சலமதாகி தக ஒன்றிலர் நாம் தொழுதுங்கெழு உலவு கால் நல்கழியோங்கு தன் பைம்பொழிலூடு இசை புலவு காணல் களிவண்டினம் பாடு புல்லாணியே. அடுத்த பாசனம் பாருங்க. ஓதி நாமம் குளித்து உச்சிதன்னால் ஒளிமாமலர் பாதம் நாளும் பணிவோம் நமக்கே நலமாதலின் ஆது தாரான் எனினும் தரும் அன்றியும் அன்பராய் போதும் வாதே தொழுதும் போதும் வாதே தொழுதும் அவன் மண்ணு புல்லாணியே. போதும் மாதேன், மாதேன்னா தன்னுடைய தோழியை சொல்கிறார். போவோம் வா அவனுடைய ஊருக்கு, அந்த வேற ஒன்றும் இல்லை. மேலே ஓதி நாமம் அவனுடைய திருநாமங்களை சொல்லி குளித்து, குளிச்சா தீர்த்தாமாடி உச்சிதன்னால் ஒளிமாமலர்பாதம் நாளும் பணிவோம். அவனுடைய பிரகாசிக்கின்ற திருவடிகளை தினமும் பணிவோம். நமக்கே நலமாதலின் அது நமக்கு நன்மையை தரும். ஆது தாரான் எனினும் அவன் தரலைனாலும் தரும் அன்றியும் அன்பராய். ஒருவேளை ஒருவேளை தந்தாலும் தருவான். தருமன்றியும் தாரானெனினும் தருமன்றியும் அர்த்தம். அவன் கொடுத்தாலும் சரி கொடுக்காலும் கொடுக்காட்டாலும் சரி அன்பராய் போதும் மாதே தொழுதும். நாம் நாம் அவனுக்கு பக்தராய் அன்பராய் அவனை தொழுவோம். அதான் அவன் பண்ணு புல்லாணியே படிக்கலாம் நினைக்கிறேன். ஓதி நாமம் குளித்து உச்சி தன்னால் ஒளிமாமலர்பாதம் நாளும் தொழுவோம் நமக்கே நலமாதலின். ஆது தாரான் எனினும் ஏதாவது தந்தாலும் தரும் அன்றி ஒருவேளை கொடுத்தாலும் அன் அவனுக்கு அன்பராய் போதும் மாதே தொழுதும் அவன் பண்ணு புல்லாணியே. இலங்கு முத்தும் பவளக் கொழுந்தும் எழில் தாமரைகள் புலங்கள் முற்றும் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணி மேல் கலங்கம் இல்லா புகழான் கலியன் ஒலிமாலை வலங்கொள் தொண்டர்க்கு இடமாவது பாடில் வைகுந்தமே. முத்து முத்துக்களையும் பவளக் கொழுந்துகளையும் தாமரை புஷ்பங்கள்லாம் எல்லாம் தாமரை மலர்களும் புலங்கள் முற்றும் இது மாதிரி நிலமெல்லாம் அப்படி இருக்கான். பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணி மேல் கலங்கல் இல்லா புகழான் ஒரு குறையுமில்லாத புகழை உடைய கலியன் ஒலிமாலை திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பதிகம். வலங்கொள் தொண்டர்க்கு பாடில் இதை இது திருமாலை பாடில் இதை பாடினால் வலங்கள் தொண்டர்க்கு எல்லா நலங்களும் உடைய தொண்டர்களுக்கு இடமாவது வைகுந்தமே அப்படின்னு இந்த பாடிலும் முன்னாடி சேர்த்துக்கணும். படிக்கலாமா? இலங்கு முத்தும் பவளக் கொழுந்தும் எழில் தாமரைகள் எழில் தாமரை புலங்கள் முற்றும் பொழில் சூழ்ந்தழகாய புல்லாணி மேல் கலங்கலில்லா புகழான் கலியன் ஒலிமாலை வலங்கொள் தொண்டர்க்கு இடமாவது பாடில் வைகுந்தமே. பாடில்ங்கிறது முன்னாடி அர்த்தம் பண்ணிக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.